என் காதலியின் காந்த பார்வை. பெண்ணே, உனது கண்களில் கருமை நிறத்தில் காந்தத்தை வைத்து கொண்டு என்னை இரும்பாக மாற்றி உன் அருகே சுண்டி இழுக்கிறாய். நடந்து சென்றாலும் நான் மறந்து நின்றாலும் உன்னோடு ஒட்டி சேர்ந்து விடுகிறேன். நீயோ சோர்ந்து போவதே இல்லை. உன் புன்னகையில் நான் வீழ்ந்து விட்டேன். புது புது அர்த்தங்களும் தெரிந்து கொண்டேன். காதலித்தவர்கள் இங்கே பைத்தியமாவது உண்டு. அதற்கு என எங்கும் வைத்தியம் கிடையாது. அவரவர்களாகவே திருந்தினால் மட்டுமே உண்டு என்பது பலரின் அனுபவங்கள். நான் என் காதலிக்காகவே பைத்தியமாய் அலைகிறேன். நீ அம்பை என் மீது செலுத்தாதே, அன்பை செலுத்தி அணைத்திடு. என்னை இறுக்கி கட்டி அரவணைத்து கொள். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.